பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஆகஸ்ட் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பேச போகிறோம். யாருக்கு என்ன ராசியோ அவங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. ரைட், இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சுக்கிர பகவான் ரிஷப வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், அதில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குரு பகவான் மிதுன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் இடையில வக்ரமாவார், நான் அதை சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு புரியாது. பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம வீட்டுக்கு வருவார். இந்த மாதம் பதினேழாம் தேதி சிம்ம வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சூரிய பகவான் வருவார். அப்படி வந்தால் என்ன அர்த்தம்? ஆவணி ஒன்று, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்குதுன்னு அர்த்தம். அங்கே ஆல்ரெடி யார் இருக்கா? ஏற்கனவே செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் அங்கே தான் இருக்கிறாரு. கும்பத்தில் எப்பவும் போல ராகு தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். இதை வச்சு தான் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, மூன்றாம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்கிறது, ஆடி பெருக்குன்னு சொல்கிறது. அதாவது புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுறது, அல்லது சுமங்கலிகள் எல்லாருமே குளத்துக்கரையில் ஆத்தங்கரையில் போய் பழைய மாங்கல்ய கயிறை மாற்றி புது மாங்கல்யம் மாற்றிக்கிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணி தான தர்மங்கள் அன்னதானம் இதெல்லாம் நடக்கும். அப்படி தாலி பெருக்கி போடுற விசேஷம்னு சொல்கிறது. மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு வர்றது, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, சுமங்கலியெல்லாம் ஒன்றும் சேர்றது, ஒருவரை ஒருவர் சுமங்கலி மாங்கல்யம் மஞ்சள் கயிறுக்கு மாற்றிக்கிறது. இந்த விசேஷம் ரொம்ப முக்கியமானது. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய ஆடி பெருக்கு விழா, ஆடி பெரும் விழா கொண்டாடக்கூடிய அந்த சுமங்கலிகள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் சார்பாக மனமார வாழ்த்துக்களையும் அந்த அம்பாள் பூரண அருளையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நாடு சுதந்திரம் அடைந்த தினம். சுதந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினஞ்சு.
நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நம்ம யூடியூப் நேர் சார்பாக நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கோகுலாஷ்டமினா மாதம் மாதம் அஷ்டமி வரும், வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். வருடத்துக்கு ஒரு முறை கோகுலாஷ்டமிங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா ஆலயங்கள்லையும் மிகப்பெரிய விழா. குறிப்பாக கிருஷ்ணருக்கு சிறப்பான ஒரு விழா. அந்த விழாவையும் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும். அன்னைய தினத்துலேருந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நானும் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். கொண்டாடக்கூடிய மக்களுக்கு கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம், இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூல முதல் கடவுள் விநாயகர் தான். அவருக்கு பிறந்தநாள் விழா விநாயகர் சதுர்த்தி திருவிழான்னு சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி அந்த ஆலயத்தில் ஒரு மாத திருவிழா நடக்கும். கொடியேற்றம், அன்னதானம், தேரோட்டம் நடக்கும். அதே மாதிரி திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில், அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், இப்படி அந்த சிறப்பாக இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான விழா. அது மட்டும் இல்லை, நம்ம தெருவில் நம்ம ஊரில் இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் அன்னைக்கு மிகப்பெரிய விழா கொண்டாட்டம். கொழுக்கட்டை செஞ்சு அவருக்கு படைக்கிறது, குழந்தைங்கள்லாம் விளையாட்டு போட்டி வைக்கிறது, எல்லாரும் இல்லத்துலேயும் விநாயகர் வாங்கி வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு அதனுடைய விழாவை கொண்டாடுவாங்க. நம்மளும் அந்த விநாயகர் சதுர்த்தியை வரவேற்போம். அன்றைய தினம் முதல் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா விநாயகருக்கு விழா எடுத்துட்டோம்னாலே ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையாக கல்யாணம் தான், காதுத்து தான், கோவில் திருவிழா தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அப்புறம் தீபாவளி, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மாதத்துல தான் விசேஷம். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்ம பேசுகிறது வந்து பொது பலன் தான். ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. நம்ம அந்த பொதுவாக அஞ்சு வயசு பிள்ளைக்கு எப்படி இருக்கும், ஐம்பது வயசு நபருக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்கும், பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலை. அப்படி சொல்லணும்னா அவங்க ஜாதகம் வேணும். பொது பலன் தான் இருந்தாலும் மேக்சிமம் கரெக்டாக இருக்கும். என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் சொல்ல வேண்டிய பலனை சொல்லிடுறேன். நீங்கள் நேயர்கள் எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். அடுத்து தொடர்ந்து இந்த மாத பலன்கள் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனே அமையணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அந்த அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பாத பலன்கள் அத்தனை சிறப்பாக அமையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம கும்பராசியை பார்ப்போம். கும்பம் அப்படின்னா கோபுர ராசி, டவர் ராசின்னு சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். ம்.
வாழ்க்கையில் ஒரு நாளாவது அந்த கும்பத்தில் கலசம் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு உயரத்துக்கு வருவாங்க. எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் ஒரு நாள் நாமெல்லாம் கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு, நிமிந்து பார்த்து கும்பிட்ற அளவுக்கு கும்பராசி வரும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கை தரம் உயரும். சார் கீழே விழுந்துட்டேன் சார், மேலே விழுந்துட்டேன் சார், கல்யாணம் ஆகலை சார், ஓடி போயிடுச்சு சார், அது சார் இது சார், அதெல்லாம் வேற. சின்ன வயசில் அதெல்லாம் நடக்க தான் செய்யும். கஷ்டம் எல்லாருக்கும் இருக்கும். இப்போ இந்த என்னைக்கு குரு பயிற்சி ஆச்சோ, ஜென்ம சனி விலகுனுச்சோ, அதுலேருந்து படிப்படியாக நல்லா தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. வேலை கிடச்சிருக்கு, கல்யாணம் ஆகிட்டு இருக்கு, குழந்தை பாக்கி கிடச்சிட்டு இருக்கு, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு வரிசையாக. யாருக்காவது ஒருத்தருக்கு கிடைக்கலன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா என்ன தசை புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கணும். சரி, கும்பராசிக்கெல்லாம் நண்பர்கள் யார்? மிதுன ராசிக்காரங்க நண்பர்களாக வரலாம். சிம்ம ராசிக்காரங்க திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, துலாம் ராசி, தனுசு ராசி, இவங்கெல்லாம் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அதாவது ஃப்ரெண்டுன்னா என்ன? Close friend. அதே மாதிரி ரிஷப ராசி பரவாயில்ல, மீன ராசி கொஞ்சம் வரும். ஆனால் ரொம்ப திக்காக இருக்கிறது யாருன்னா மிதுன ராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும் கும்ப ராசிக்காரங்களையும் பிரிக்கவே முடியாது சார். மிதுன ராசி, துலாம் ராசி, கும்ப ராசிக்காரங்களை பிரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு மோஸ்ட் டீப் ஃப்ரெண்டு, தோழிகள், திக்கஸ்ட் ஃப்ரெண்டுனா இவங்க தான். ஒரு சிலர் திருமணம் பண்ணியிருப்பாங்க. கும்பராசியும் மிதுன ராசியும் திருமணம் ஆயிருக்கும், இல்லைன்னா கும்பராசியும் துலாம் ராசி திருமணம் ஆயிருக்கும், இல்லைன்னா துலாமும் மிதுனமும் திருமணம் ஆயிருக்கும், அல்லது காதல் பண்ணியிருப்பாங்க, காதல் திருமணம் பண்ணியிருப்பாங்க, அல்லது இப்போ காதல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ராசியிலே ராகு ஏழுல கேதுன்னா காதல் பண்ணிக்கிட்டு இருக்க நேரம் இது. சரி பாருங்க, கும்பத்துக்கு என்னைக்கு குரு பெயர்ச்சி ஆச்சோ அதுலேருந்து யோகம்னு சொன்னேன். சனி பகவான் ஜென்மத்திலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போனதே ஒரு யோகம். ஏன்னா ஜென்ம சனி விலகிடுச்சுல்ல, ஏன்னா சோம்பேறித்தனம் போயிடுச்சு, சுறுசுறுப்பாக இருக்கேன், ஆக்டிவாக இருக்கேன்னு சொல்றது. குரு பார்க்குறாருங்க கும்பத்தை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கும்ப குடத்தை, கும்பத்தை யார் பார்க்குறா? குரு பார்க்குறாரு. கும்பம்னா என்ன? கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல எல்லாமே கும்பத்துக்கு தான் மரியாதை, முதல் மரியாதை. பாருங்க, இப்போ வரிசையாக கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம், திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் கும்பாபிஷேகம், மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம், இங்கிட்டு விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம். இந்த மாதம் விநாயகர் கோவில் கும்பாபிஷேகமே இருக்கு. ஆக கும்பத்தை குரு பார்த்ததுனால வரிசையா கோயில் குடமுழுக்கு விழா நடந்துக்கிட்டே இருக்கு, கோயில் விழாக்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. எங்கெல்லாம் கும்பம் வச்சு பெரிய கோபுரமா இருக்கிற அத்தனை விழா நடக்குது. என்ன காரணம்? கும்பத்தை குரு பார்த்ததுனால. அப்ப கும்பத்தை குரு பார்த்தே இவ்வளவு நடக்குதுன்னா உங்க ராசிக்கு அதிபதியும் கும்பம் தானே. அந்த கும்பத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கும் மகுடம் கிடைக்குமில்ல. அப்ப என்ன கிடைக்குது? அரசு வேலை உண்டு, அரசியல பதவி உண்டு, கல்லூரிகளில் நல்ல இடம் உண்டு, திருமண யோகம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, சொத்து சேர்க்கை உண்டு. ஒரு சிலர் இடம் வாங்குவீங்க, இடம் கட்டுவீங்க, வீடு கட்டுவீங்க. எல்லாத்தோட யோகம் உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான், பாக்கியாதிபதி சுக்கிரன் தான், ஆட்சியா இருக்கு நாலாம் இடத்துல. நாலாம் இடம்னா என்ன? சுகமா இருக்கிறது. எப்ப சுகமா இருப்பீங்க? அம்மா கிட்ட சுகமா இருப்பீங்க. கணவனா இருந்தா மனைவிட்ட சுகமா இருப்பீங்க. மனைவியா இருந்தா கணவன்கிட்ட சுகமா இருப்பீங்க. நாலாம் இடம்னா வண்டி வாகனம், அழகான வண்டி வாங்குவீங்க. நாலாம் இடம்னா வீடு, அழகான வீடு கட்டுவீங்க, அழகா இருப்பீங்க. அடுத்து அந்த சுக்கிரன் பத்தாம் இடத்தை பார்க்குது. பத்துனா தொழில், ஒன்பது குடையன்னு பத்தை பார்க்குறான், நாலு குடையன்னு பத்தை பார்க்குது. அப்ப தொழில், கலை சம்பந்தமான தொழில், சினி ஃபீல்டில் இருக்கவங்க, உணவு சம்பந்தமான தொழில், இதுலெல்லாம் அழகா இருப்பீங்க. தொழிலே அழகா இருக்கும், அழகா இருக்கும். ரைட். அடுத்து புதன், அவர் யார்? அஞ்சு குடையர் போய் ஆறுல இருக்காரு சார்னா பூர்வீகத்துல இருந்து வேலை பார்க்க முடியாது, பூர்வீகத்துல வேலை கிடைக்காது. கொஞ்சம் தள்ளி போற மாதிரி இருக்கும். இந்த மாசம் மட்டும் ஒரு ட்ரைனிங் போயிட்டு வாங்க, ஒரு வேலைக்காக போயிட்டு வாங்க, இந்த மாசம் மட்டும் அனுப்புவாங்க, பாதிப்பு இல்லை, போயிட்டு வாங்க. புதன் ஆறுல மறையும் போது அடுத்து ஒரு டிகிரி படிக்கலாம். புதன் ஆறுல ம மறையும் போது மாமா உடம்ப கவனமா பார்த்துக்கணும். ஆனா உங்களுக்கு ஏழுல இருந்து யார் பார்க்குறா? செவ்வாய் சூரியன் ஏழாம் பார்வையா ராசியே பார்க்குறாங்க. நல்லதா சார்னா செவ்வாயும் சந்திரன் பார்த்துக்கிட்டா சந்திர மங்கள யோகம், சூரியன் சந்திரன் பார்த்துக்கிட்டா அந்த பௌர்ணமி யோகம். ஆனா ராகு கேது சேர்ந்த சார்னா ஒரு மைனஸ் இருக்கும். அப்ப என்ன சார் கிடைக்கும்? அதிகார கிரகம் சூரியன், பவர்ஃபுல் கிரகம் செவ்வாய். சூரியனும் அதிகார கிரகம், செவ்வாயும் அதிகார கிரகம், ரெண்டும் ஏழுல இருக்கு. ஏழுல இருந்து எங்க பார்க்குது? ராசியை பார்க்குது. அப்ப அரசாங்கத்தினால யோகம் இருக்கு, அப்பானால யோகம் இருக்கு, ஆன்மீகத்தினால யோகம் இருக்கு, அதுல வேலை கிடைக்கும். செவ்வானாலை உண்டு, பூமி யோகம் உண்டு, சகோதர ஒற்றுமை உண்டு, எல்லாம் உண்டுங்க. ஆனா கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன் விட்டு கொடுத்து போகணும். ஏற்கனவே ராகு கேது இருக்கு. அப்ப கணவன் மனைவிட்ட விட்டு கொடுக்கணும், மனைவி கணவன்கிட்ட விட்டு கொடுக்கணும். சூரியனா ஏழுல இருக்கா, ஏழுனா கணவன் மனைவி ஒன்று சேரலாம். அப்ப அதிகாரம் பண்ணுமா? கணவனை மனைவி டாமினேஷன் பண்ணுவாங்க, அதிகாரம் பண்ணுவாங்க. பத்தாவதுக்கு செவ்வாய் இருக்கு, இன்னும் அழுத்தமா உட்கார் எந்திரி அப்படிங்கிற அளவு கூட வரும். இல்லைன்னா வருமானம் என்ன, என்ன சம்பளம், பாக்கி எங்க? இப்படி கணவனாந்தா மனைவி அதிகாரம் பண்ணுவாங்க, மனைவியாந்தா கணவன் அதிகாரம் பண்ணுவாங்க. அதெல்லாம் சமாளிச்சிருவேன் சார், அடி வாங்கியும் சமாளிச்சிருவேன் சார் அப்படின்னா வேலை பார்க்குற இடத்துல இது நடக்கும். உங்களுக்கு மேல் அதிகாரி அதிகாரம் பண்ணுவாங்க. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களா, மேனேஜரோ முதலாளியோ உங்களை அதிகாரம் பண்ணுவாங்க. ஆக என்னன்னா ஒரு வருஷத்துக்கு ராகு கேது இருக்கிறதுனால நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் எங்கெல்லாம் போய் சம்மந்தப்படுறீங்களோ விட்டு கொடுத்து போகணும். இந்த மாதம் அதை விட அதிகமாக விட்டு கொடுத்து போகணும். ஆனால் ராசிநாதன் ரெண்டுக்கு போனது நல்லது. அவர் பதினோரு பத்தாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்த்து லாபம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
குரு ஐந்தாம் இடத்துல இருந்து கெஞ்சினாலும் கிடைக்காது, உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சுக்கிரன் சுகபோகம், இப்பதான் சொன்னேன், நல்லா இருக்கு, சுகமா இருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க. ராசியிலே ராகு இருக்கும்போது டென்ஷன் ஆகிடக்கூடாது, கோபப்படக்கூடாது. ஏழுலேருந்து செவ்வாய் சூரியன் பார்க்கும்போதும் கோபம் வரும். கோபத்தை குறைக்கணும். குணமுள்ள கோபமாக மாற்றிக்கிட்டா இந்த மாதம் நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி அத்தனை யோகமும் உண்டு, கிடைக்கும். இதை நான் சொல்லலை, இந்த அண்ணாமலையார் சொல்ல சொல்றாரு, சொல்கிறேன். கும்பராசிக்காரங்க இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. எச்சரிக்கையாக இருங்க. டூ வீலர் காரில் போகிறவங்க, பேங்க் டீலிங் வரவு செலவில் இருக்கிறவங்க, பணம் எண்ணி கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்க கவனம் கவனம் கவனம். நீங்கள் வழிபட வேண்டியது சூரியனும் செவ்வாய் நேராக பார்க்குறாங்களா? அப்போ சூரியன்னா சிவன், செவ்வானா முருகன். ஒரு தடவை சுவாமி மலை முருகன் கோயில் போயிட்டு வாங்க. அல்லது இப்போ கும்பாபிஷேகம் நடந்த முருகன் கோயில் போயிட்டு வாங்க. வெற்றி உங்களுக்கு தான். ஓம் நம சிவாயா.